வணக்கம் மக்களே, வணக்கம். ரொம்ப லாங் லீவ் எடுத்துட்டேன். என்னையும் நம்பி இருக்கிற ஒரு 810 சப்ஸ்கிரைபருக்கு கோடான கோடி நன்றி. நான் வீடியோ போடலன்னா கூட அப்படியே எப்பயும் போல் அப்படியே இருக்கிற உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அந்த நம்பிக்கைக்கு நான் சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ செய்யலான்னு இருக்கேன். அட்வைஸ்லாம் கிடையாது, அனுபவம். நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், தப்புலேருந்து நிறைய கற்றுந்துருக்கேன். அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ சமீப காலத்தில் நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்புறது, யாரை நம்புறது? யாரையுமே நம்ப முடியல. எல்லார் மனசுலேயும் இது ஓடிட்டுருக்கு. பெத்த பிள்ளைங்களை நம்ப முடியல, பிள்ளைங்க பெற்றவங்கள நம்ப முடியல, பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்ப முடியல, உறவுகளை நம்ப முடியல, ஃப்ரெண்ட்ஸை நம்ப முடியல, காதலன் காதலியை நம்ப முடியல, காதலி காதலனை நம்ப முடியல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளார நம்பிக்கை இல்லை, ட்ரஸ்ட் இல்லை, சந்தேகங்கள் நிறைய எல்லாம் இருக்குது நம்ம வாழ்க்கையில். இது இன்னமும் மோசமாக தான் ஆகுமே தவிர இது வந்து குறைய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உலகம் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. நம்மள தான் நாம் சேஃபாக காப்பாற்றிக்கணும். யார் வேணால் நம்மளை ஏமாற்றலாம், அது வந்து சொல்ல முடியாது. நம்பினவங்க மட்டும்தான் நம்பிக்கை துரோகம் பண்ண முடியும். நாம் நம்பாதவங்க நம்மளை ஏதாவது ஏமாற்றிட்டாங்கன்னா அது ரொம்ப ஹர்ட்லாம் ஆகாது. நம்ம யாரை நம்புகிறோமோ அவங்க நம்மளை ஏமாற்றினா தான் ஹர்ட் ஆகும். அப்போது நான் ஏமாத்துற வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணுமா? இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சந்தேகத்தில் தான் இருக்கணும். அந்த சந்தேகத்தை வெளிக்காட்டிக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகப்படுங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகப்படுங்க. சந்தேகன்றது ஒரு பேய். ஆனால் இப்போது விஷம், பாம்போட விஷம் நம்மளை கொல்லும். ஆனால் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் நமக்கு அது மருந்து. அது மாதிரி தான் இந்த சந்தேகமும். சந்தேகத்தை ஃபுல்லாக வச்சுக்காம எல்லாரையும் சந்தேகப்படுங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறாங்கன்னா ஏன் அப்படி சந்தேகப்படுங்க. இவங்க ஏன் நம்மக்கிட்ட பாசமாக பேசணும்? நம்ம இவங்களுக்கு எதுவும் பண்ணிடலையே. அப்படியே நீங்கள் பாசமாக இருக்கிறீங்க, அவங்க உங்ககிட்ட பாசமாகவே பேசலை, திடீர்னு வந்து உங்கள்கிட்ட பாசமாக பேசுகிறாங்க, சந்தேகப்படுங்க. ரொம்ப நாள் பிரிஞ்சு போன காதலி திடீர்னு உங்ககிட்ட வந்து அன்பாக பேசுகிறா, சந்தேகப்படுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க திடீர்னு வந்து உங்கள்கிட்ட ஈஷி ஈஷி பேசுகிறாங்க, சந்தேகப்படுங்க. சந்தேகப்படுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு மருந்து.
அது ஒரு ஒரு ரேஷியோக்குள்ளார வச்சுக்கணும். உண்மையாலுமே பாசமாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அனலைஸ் பண்ணுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்கணும், அவ்வளோதான். நம்ம ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்கணும். இல்லைன்னா யாரையும் நம்பக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் எமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டாக மாறணும். இத்தனை நாள் நம்ம எமோஷ்னல் இடியட்டாக இருந்துட்டோம். இனிமேட்டுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டாக மாறி கொஞ்சம் சந்தேகப்படுங்க கூட இருக்கிறவங்கள. 100% ஒருத்தவங்கள நம்புறதுக்கும் கூடாது. யாரையும் 100% நம்பாதீங்க. நீங்கள் உங்களை நம்புறீங்களா ஃபஸ்ட்டு? நாம் நம்மளை நம்புறதில்ல. ஒரு விஷயத்தை நம்மளால் முடியுமான்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கிறோம்ல. இப்போது நம்மளே நம்ம சந்தேகப்படுறோம்ல, இந்த விஷயம் என்னால் முடியுமா, அது கொஞ்சம் கஷ்டம்தான் யோசிக்கிறோம்ல. அப்போது நாம் நம்மளையே சந்தேகப்படும் போது மற்றவங்களையே சந்தேகப்படக்கூடாது. ஸோ ஒரு ரேஷியோ அளவுக்கு வச்சுட்டு நம்ம கூட இருக்கிறவங்கள 100% நம்பாமல் இத்தனோண்டு சந்தேகத்தை மனசில் வச்சுக்கோங்க. ஏன், எதுக்கு, எதனால், எப்படி, ஹவு, அந்த மாதிரி கொஸ்டின்ஸை மைண்டில் கொண்டு வாங்க, வெளியில் காமிக்காதீங்க. உங்கள் மனசு உங்களுக்கு சொல்லும். உங்கள் மனசு உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்கும். நாம் அதை கவனிக்கிறதில்ல. நானும் தான், நான் பெரிய இவங்கெல்லாம் இல்லை, நான் அனுபவத்தில் சொல்கிறேன். சும்மா அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு தடவை ஏமாறலாம், 2 தடவை ஏமாறலாம், 3 தடவை ஏமாறலாம், 4வது தடவை, 5வது தடவைன்னு போயிட்டே இருந்தால் நம்ம யார் அங்கே? முட்டாள். முட்டாள் வந்து தனக்கும் ஆபத்தானவன், மற்றவங்களுக்கும் ஆபத்தானவன். ஸோ நம்மளை நம்ம முட்டாளாக ஆக்கிக்காம கொஞ்சம் மருந்து, சந்தேக மருந்து, சந்தேக பேய் வேற, சந்தேக மருந்து வேற, ஓகேவா? போலீஸ்காரங்களாம் பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க இருக்கிற ஃபீல்டு அந்த மாதிரி. நல்லவன் மாதிரியே பேசுவான், வாழைப்பழம் மாதிரி பேசுவான், கடைசியில் அக்யூஸ்டே அவனாக தான் இருப்பான். ஸோ கொஞ்சம் போலீஸுடைய அந்த விஷயத்தை நம்மளும் நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். யாராக இருந்தாலும் சந்தேகப்படணும். ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டை சந்தேகப்படணும், புருஷனை சந்தேகப்படணும். எவ்வளோ அப்படின்னா அந்த ரேஷியோ, அதாவது யாருக்குமே பாதிப்பில்லாத சந்தேகம். ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணுறது, வேவு பார்க்கறதுன்றது இல்லாமல் அவங்கள கொஞ்சம் சந்தேகத்தோட ஹேண்டில் பண்ணுங்க கொஞ்சம். அது எல்லாருக்கும் தெரியும் அது எப்படின்னு. எல்லாரும் அடல்ட்டு தான், யாரும் குழந்தை இல்லை, எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஸோ சந்தேகம் நல்லது தான், அது ஒரு லிமிட் அளவு இருக்கிற வரைக்கும். பெருசாக போயிடுச்சுன்னா அது பேய், நம்மளையே அது சாப்பிட்டுடும்.
ஸோ சந்தேகம் நல்லது. இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இத்துணூண்டு இத்துணூண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ஒருத்தரால் நீங்கள் ஏமாற்றப்படும் பொழுது என்னுடைய ஃபேஸோ என்னுடைய சேனலோ என்னுடைய வார்த்தைகளோ உங்கள் வாழ்க்கையை மாற்றுதுன்னா அதுக்கு நான் முருகனுக்கு நன்றி சொல்லுவேன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கட்டும், நீங்கள் விரும்பினது எல்லாத்தையும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.